தயவு செய்து கீழே வாங்க தம்பி, தயவு செய்து கீழே வாங்க, கீழே வாங்க.
தியாகம் செய்த மண், ரத்தம் சிந்திய சிவப்பு மண்ணில்.
அதே போல தாலிக்கு தங்கம் 8 கிராம் தாலி படிக்கலாம் 25,000, படித்தால் 50,000, படிக்கிறதுக்கு 50,000 கொடுத்து.
மருத்துவர் சின்னையா இளைஞர்கள் எழுச்சி.
முன்னேறணும் என்ற நிலையை அவர் உணர்ந்திருக்கிறார். நாம் சொல்கிற எல்லா திட்டங்களும் இன்று ஆண்டு கொண்டிருக்கிற உள்வாங்கிக் கொண்டு இன்றைக்கு இளைஞர் பட்டாளம் பூரா மருத்துவர் ஐயாவின் போர் படைத்த
21 உயிர்களை பறிகொடுத்து இந்த சமுதாயத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் பெற்றிருக்கிறார்.
வீரன் ஜெய குரு அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய விடிவெள்ளியாக இருந்து இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும்.
ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 17ஆம் தேதி 29/04 ஒரு காரணத்து மருத்துவ சின்னையாவுடைய ஆற்றல் மிகு பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இடஒதுக்கீட்டு போராட்டத்தை செப்டம்பர் அன்பு
வேகத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, எல்லாவற்றுக்கும் இந்த தேர்தலில் நாம் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் ஐயா அவர்கள் சொல்கின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றாக வேண்டும். இது மருத்துவர் ஐயாவுடைய அன்பு கட்டளை. இங்கு வந்திருக்கின்ற என்னுடைய தம்பிகள், இளம் சிங்கங்கள், என்னுடைய அண்ணன்கள், சகோதரிகளுக்கு இந்த அன்புமணியின் அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். மிகப்பெரிய வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்று ஸ்டாலின் அவர்கள் முகத்திலே கரியை பூச வேண்டும். இந்த தேர்தல் நமக்கும் ஸ்டாலினுக்கும் நடைபெறுகின்ற ஒரு போட்டியாக நான் பார்க்கின்றேன். ஸ்டாலினுக்கு நான் ஒரு புது பெயர் வைத்திருக்கின்றேன். என்ன பெயர் தெரியுமா? புழுகு மூட்டை ஸ்டாலின். வாயை திறந்தாலே பொய் தான். பொய்யை தவிர வேறு எதுவும் தெரியாது.
கடந்த மக்களவை தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வளோ பொய்ய சொன்னார் ஸ்டாலின். அவர் சொன்ன முக்கியமான ஒரு பொய், நாங்கள் வெற்றி பெற்றால் நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார். எங்கேயா தள்ளுபடி செஞ்சிருக்காரா? தமிழ்நாடு மக்கள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தார்கள். தமிழ்நாட்டில் 39 மக்களவையில் 38 வெற்றி பெற்றார். மிகப்பெரிய வெற்றி. அவர் சொன்ன வாக்குறுதி, நாங்கள் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் உள்ள நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம். என்னம்மா, யாராவது நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காரா? அவரால் செய்ய முடியுமா? வேற எதையும் கிழிக்க முடியாது. அதே போன்று ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் வெற்றி பெற்றால் விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம், கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம். இப்போ யாராவது விவசாய கடன் தள்ளுபடி ஸ்டாலின் செஞ்சிருக்கிறாரா? இல்ல கல்வி கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாரா? ஒன்னும் செய்யல. ஆக அவர் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே பொய், புழுகு மூட்டை ஸ்டாலின். தேர்தல் வந்தா உடனே வன்னியர்கள் மேல பாசம் வந்துடும். தேர்தல் முடிஞ்சதுன்னா முடிஞ்சு போச்சு. இப்ப இங்க இடைத்தேர்தல், இப்ப திடீர்னு ஸ்டாலினுக்கு வன்னியர்கள் மீது பாசம். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த இடைத்தேர்தலுக்காக திடீரென்று ஸ்டாலினுக்கு நாங்கள் திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் தனியாக கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின், ஏன் 50 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்கள், உங்களுடைய தந்தை 5 முறை முதலமைச்சர், நீங்கள் ஒரு முறை துணை முதலமைச்சர், அப்போ என்ன கிழிச்சிங்க தெரியுதா? அப்ப தெரியாதா உங்களுக்கு? எங்களுடைய ஐயா உங்களை பார்த்து கெஞ்சினாரு. உங்களுடைய தந்தை கலைஞர் முதலமைச்சரா இருக்கிற நேரத்தில் போய் பல முறை கெஞ்சினாரு, இந்த மக்களுக்கு கொடுங்கள், உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று, தனியாக ஒதுக்கீடு கொடுங்கள் என்று. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் நேரத்தில் தான் அவருக்கு வன்னியர்களை பத்தி ஆசை வரும், பாசம் வருமா?
அது மட்டும் கிடையாது, இந்த மாவட்டத்தில் நம்முடைய மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஏ கோவிந்தசாமி அவர்கள், ஏஜி, இந்த தொகுதியிலே முதல் முதலாக அவர்தான் போட்டியிட்டார். அந்த காலத்தில் அவர்தான் ஏஜி தான் திமுகவுக்கு அந்த உதயசூரியன் சின்னத்தையே கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஏஜிய திமுக 67இல் முதல் முதல் ஆட்சி அமைத்த நேரத்தில் அவருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க முதல்ல. பிறகு தகராறு.